விருச்சக ராசிக்கான மந்திரம் இது. என்ன மந்திரமோ நான் உங்களுக்கு படிக்கிறேன். விருச்சகத்துக்கு ஓம் ஐம் க்ளீம் சவ் பீஜ மந்திரம் இருபத்தெட்டு வாட்டி காலையில் சாயங்காலம் படிக்கணும். என்ன நீங்கள் வேண்டுறீங்களோ கை மேலே பலன் கிடைக்கும். இந்த பாக்ஸை வாங்கிட்டு நீங்கள் வழிபட்டால் வீட்டில் லக்ஷ்மியும் அமைதியும் ஆனந்த ஆனந்தமும் தாண்டவம் ஆடும். ஒன்றாந்தேதி பிறந்தது பழைய பிரச்சனைலாம் தீரும். பசு மாடின் பரிபூர ஆசீர்வாதம் பஞ்சகவ்யத்தோட இந்த விளக்கை ஏற்றுனதுக்கு அப்புறமா வழிபாட்டுன்னா இது நெய் தீபம் போட்டு ஏற்றுறீங்களா, இது அப்படியே சாம்பல் ஆனதுக்கப்புறம் ஒரு கப்பில் எடுத்து சேர்த்து வச்சுக்கணும். அதை விபூதியாக இட்டுக்கணும். இதையும் சரி, இதையும் சாம்பலும் த சரி, இது சாம்பலும் தரி. ஏன்னா panjakavyam இதுதான் வரட்டியில் வர சாம்பல் தான். இது என்ன சொல்லுவாங்க, பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் விபூதி. அதை தான் விபூதி யூஸ் பண்ணிக்கிறோம், சரிங்களா? அப்படியே விபூதியும் இருக்குது, நெத்தி நிறைய விபூதி இட்டுக்கிறதுக்கு விபூதியும் இருக்குது, சரிங்களா? என்னம்மா இவ்வளோ அவசரமாக சொல்கிறீங்களே, எப்படிம்மா ஃபாலோ பண்ணுறதா? அதுக்கான லிஸ்ட்டில் ஒரு ஒரு பேப்பரும் அமைச்சிருக்கோம். நீங்கள் எப்படி பூஜை பண்ணணும், எத்தனை நாள் பண்ணணும், எப்படி உட்காந்து பண்ணணும்னு டீட்டெயில் சொல்லியிருக்கோம். பூஜை எப்படி பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. எப்படின்னா, கண்டிப்பாக காலங்காத்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரம்ம முகூர்த்த பூஜை பலனை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கை மேலே பலன் கிடைக்கும். ஆறு மணி ஆறு. இது இன்னொரு விஷயம் கூட இதில் இருக்குது. அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப விசேஷமாகுது. இப்போ தான் எல்லாருக்கும் அது கொஞ்சம் விளக்கமாக பேச முடியுது, செய்ய முடியுது. அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆறு பதினஞ்சு இதுக்குள்ளே இந்த ஹாஃப் அன் ஹவர் உள்ளே தான் அபிஜித் முகூர்த்தம் வரும். விடிய காலையில் காலையில் எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டுங்க, விளக்கெல்லாம் எடுத்து பூர்த்தி பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறேன். இந்த முகூர்த்தத்துக்கு முடியறதுக்கு முன்னாடி பூர்த்தி பண்ணிவிட்டு ஒரு தாம்பூலம் எடுத்து பசுக்கு என்ன கொடுக்கணும், பசுவுக்கு வெளியில் போயிட்டு ஒரு வாழைப்பழத்தை கொடுங்க. இல்லையா பசுக்கான என்ன இந்த இலை கீரை என்ன வாங்கணுமோ அது அவுத்திக்கீரை ரொம்ப விசேஷம் கொடுங்க. பசு கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. எந்த கோவில் பக்கத்தில் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக இந்த இருபத்தி ஒரு நாள் பூஜை பண்ணதுக்கு அப்புறமா நார்மல் பூஜை தான், வழிபாட்டு எல்லாம் க அதே மாதிரி தான் எப்பவும் போல் பண்ணணும். அந்த இதில் சிறப்பே மத்தியான வேலையில் யாருக்கா ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இது நீங்கள் பாருங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்கன்றது மட்டும் கமெண்ட் செக்ஷனில் ஆடலும் பாடலோடு எனக்கு வந்து பதில் நீங்கள் சொல்லணும். அதுக்காக நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்காக சேர்த்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த லோகத்தில் இருக்க அத்தனை பேர் நல்லா இருக்கணும். இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கணும். எல்லா செல்வமும் பெற்று நீடோடி நிம்மதியாக பெரியோரோட ஆசீர்வாதத்துடன் சித்தர்கள் ஆசீர்வாதம் எல்லா இடங்களும் எல்லா நேரங்களும் எல்லா செயல்களும் உறுதுணையாகவும் பாதுகாப்பும் வழிநடத்தியாகவும் அமையட்டும். நன்றி.